நம்பர் போதாப்பா?
ஆ போதும்.
போதா? சரி. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில தரிசனத்துக்காக இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கு நம்ம எங்க சுத்தி பார்த்தாலும் அவ்வளவு கிரௌட் இருக்காங்க, பக்தர்கள் வந்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இன்றைக்கு சனி மகா பிரதோஷம் அப்படின்ற ஒரு சிறப்பான நாள். அதாவது அமாவாசை பௌர்ணமிக்கு அடுத்த ஒரு பதிமூன்றாவது நாள், அமாவாசை கழிச்சு ஒரு பதிமூன்றாவது நாள், அதே மாதிரி பௌர்ணமியிலிருந்து ஒரு பதிமூன்று நாள், அந்த நாள்ல திரையோதசி திதி அப்படின்ற ஒரு திதியில இந்த பிரதோஷ காலம் சிறப்பான ஒரு கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பிரதோஷம் அப்படின்றதுக்காக நிறைய வரலாறுகள் இருக்கு. இருந்தாலும் கூட பிரதி கூட்டல் தோஷம் அப்படின்றத நம்ம பிரிக்கலாம். பிரதினா தினமும் அப்படின்றது அர்த்தம், தோஷம்னா பாவங்கள். தினந்தோறும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம ஏதாவது ஒரு பாவங்கள் செய்துட்டு இருந்தோம்னா மனசார நம்ம அதுக்காக உணர்ந்து வருந்தி இறைவனிடம் நம்ம மன்னிப்பு கேட்டோம், இனிமேல் நம்ம அந்த தவறுகள் செய்யாம இருக்கணும் அப்படின்றதுக்காக நாம இந்த பிரதோஷ காலத்துல நம்ம வழிபடும் பொழுது நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஏதாவது சில பாவங்கள் பண்ணி இருந்தாலும் கூட இனி வரும் காலங்கள்ல நிச்சயமா அந்த பாவங்கள்ல இருந்து நம்மளுக்கு ஒரு விமோச்சனம் கிடைத்து நம்மளுடைய வாழ்க்கை ஒரு சிறப்பான முறைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நிம்மதியான ஒரு பதினாறு செல்வங்களும் பெற்று சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரிதான் ஒரு பதினாறு செல்வங்களும் பெற்று ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு இந்த பிரதோஷ காலம் என்பது நம்மளை அழைத்து செல்கிறது. அதாவது அந்த தோஷங்கள்ல இருந்து நிவர்த்தியாகி நம்மளுடைய நன்மைகள் கிடைக்க பெறுகிற ஒரு உன்னதமான காலம் அந்த பிரதோஷ காலம். இந்த பிரதோஷ காலத்துல நாலரைல இருந்து ஆறு மணிக்குள்ள அப்படின்றத நம்ம பிரிச்சிருக்காங்க. நாலரைல இருந்து, அதாவது சூரியன் மறைவதற்கு முன்னாடி நாலரைல இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த பிரதோஷ காலம், அதாவது இரவும் பகலும் சந்திக்கிற நேரம் கூட நம்ம இதை சுருக்கமா சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த காலத்துல முப்பத்தி முக்கோடி தேவர்களும் எல்லா தெய்வங்களும் வந்து சிவபெருமானையும் சக்தியையும் வண வணங்குவதாக ஒரு ஐதீகம். இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஏன் தேவர்கள் கூட வந்து இந்த பூலோகத்துல வந்து இந்த பிரதோஷ காலத்துல ஏன் வழிபடணும்? அப்படி என்ன ஒரு முக்கியத்துவம் இருக்கு இந்த பிரதோஷத்துக்கு அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு முறை பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தத்துக்காக கடையிறாங்க தேவர்களும் அசுரர்களும் ரெண்டு பக்கமும் மந்தாகினி அப்படின்னு ஒரு பாம்பை வச்சு அவங்க கடையிறாங்க. அப்படி அவங்க கடையும் பொழுது முதல்ல ஆழகால விஷம் தான் வருது. அது இந்த காலத்துலதான், இந்த நாலரைல இருந்து ஆறு இந்த பிரதோஷ காலத்துலதான் வருது. அப்படி வரும் பொழுது தேவர்கள் எல்லாருமே சிவபெருமானிடம் போய் முறையிடுறாங்க, இந்த மாதிரி ஆழகால விஷம் வருது, இது வந்து உலகையே அழிக்கக்கூடிய ஒரு விஷம், இந்த விஷத்தினால நிச்சயமா உலக உயிர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், ஒரு பிரளயமே ஏற்பட்டுடும், நீங்க தான் எங்களை காப்பாத்தணும்னு அவர்கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க சிவபெருமான் கிட்ட. அப்படி வேண்டிக்கும் பொழுது அந்த சமயத்துல சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அப்போ நாம எல்லாருமே நல்லா இருக்கணும், உலக உயிர்கள் நன்றாக வாழணும் என்பதற்காக சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது சக்தியானவள் இந்த கண்டத்துல வந்து விழுங்க கூடாது அப்படின்றதுக்காக கை வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் பொழுதுதான் அந்த கண்டம் வந்து நீல வண்ணத்துல மாறிடுது. அதனால அவருக்கு திருநீலகண்டர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் இருக்கு. அப்படி அந்த ஆழகால விஷத்தை உயிர்கள் வாழ வேண்டும் அப்படின்றதுக்காக சிவபெருமான் விழுங்கிய அந்த காலம் தான் நம்ம பிரதோஷ காலம் அப்படின்றத நம்ம சொல்றோம். அந்த பிரதோஷ காலத்துல தேவர்கள் எல்லாருமே வந்து வணங்குறாங்க. ஏன் தெரியுமா? இந்த பிரதோஷ காலத்துல உலக உயிர்கள் எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இறைவன் அருளிய காலம், இறைவன் அவர்களுக்கு ஆசி கொடுத்த காலம், அந்த ஆழகால விஷம் வந்து முடிஞ்ச பிறகுதான் அடுத்து அவங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் அந்த அமிர்தமும் கிடைக்கிறது இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இந்த பிரதோஷ காலத்துல நம்ம வந்து தேவாதி தேவரை சிவபெருமானை நம்ம வேண்டிக்கும் பொழுது, அந்த நந்தி பகவானையும் சிவபெருமானையும் நம்ம வேண்டிக்கும் பொழுது, அந்த இரு கொம்புகளுக்கு இடையிலே, நந்தி பகவானுடைய இரு கொம்புகளுக்கு இடையிலே சிவபெருமான் இந்த காலத்துல ஆனந்த நடனம் புரிகிறார் அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயம். எல்லாத்துக்கும் மேல இந்த பிரதோஷ காலம் என்பது எல்லாருமே எல்லா தெய்வங்களும் வந்து சிவபெருமானை வழிபடும் பொழுது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஒரு அற்புதமான நேரம்ன்றதை நம்மளால உணர்ந்துக்க முடியும். அதனால இந்த நேரத்துல நம்ம கோயிலுக்கு வரும் பொழுது அவரை நம்ம வேண்டிக்கும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் நிச்சயமா ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு தள்ளி வந்துருமா. எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் முடிவுக்கு வரும் அப்படின்றதுலாம் உண்மை. நிச்சயமா இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் மேற்கு தாம்பரம், ஆஹ் சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஆஹ் ஓம் நம சிவாயம். இந்த இந்த சனி பிரதோஷத்துல நாங்க எல்லாருக்குமே நாங்க வேண்டிக்கிட்டோம். அதே மாதிரி நீங்களும் நேர்ல வந்து இந்த பிரதோஷ நேரத்துல மட்டும் இல்லை, எல்லா நேரங்களிலும் இந்த கோயிலுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உபயோகங்களையும் மேல சில உதவிகளையும் செய்து இந்த கோயிலுடைய முன்னேற்றத்துக்கு அனைவரும் உதவணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். என் பேர் லதா. நம்ம யூடியூப் சேனல் உங்க எல்லாருக்குமே தெரியும். யூடிஓ யூ போடுங்க, வெறும் ஒரே பட்டாசோட பயங்கரமா கொண்டாடுறாங்க இந்த சனி பிரதோஷத்தை. யூ போடுங்க, வெறும் யூ போடுங்க, டி போடுங்க, ஓ போடுங்க, யூடிஓ ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கோயில் நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அதே மாதிரி இந்த விழாவோட நிறைவு பகுதியா அங்க அன்னதானமும் சிறப்பான முறையில நடைபெற்று கொண்டு வருகிறது. ஆனா ஒரு நிமிஷம்னா ஆஹ் இந்த ஆஹ் இந்த அன்னதானத்தை நீங்க பாத்தீங்கன்னா என்ன, இது உங்க சாப்பாடா? அவர் வந்து அன்னதானம் வாங்கிட்டு வந்திருக்காரு. சோ இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சுண்டல் இருக்கு, ஒரு நிமிஷம், இந்த மாதிரி சுண்டல் இருக்கு, சாம்பார் சாதம் இருக்கு, சோ தண்ணியும் இருக்கு. உண்மையிலேயே இவங்களுக்கு அவங்களே கொண்டு வந்து இங்க பரிமாறி இருக்காங்க. உண்மையிலே கொடுத்துருக்காங்க, தம்பி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க சாமியோட பிரசா பிரசாதம் இது. மனைவியுடைய சார்பாக உங்ககிட்ட இருந்து எல்லாருக்காகவும் நாங்க சாப்பிடுறோம். Thank you so much. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you friends. அன்னதானத்தோட இந்த விழா சிறப்பாக நிறைவேற்றது. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்காக நாங்க எல்லாருமே வேண்டிக்கிட்டோம். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கோயிலுக்கு வந்து நீங்க சாமியை பாருங்க. அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த சன்னிதானத்துல இங்க சனி மகா பிரதோஷத்துல இன்னைக்கு நாங்க பார்த்த ஒரு அபிஷேகம், அலங்காரம், நம்மளுடைய கோயில் அந்த மூணு தடவை பிரதட்சணை சுத்தி வந்தது, இது எல்லாமே அவ்வளவு ஒரு திருப்தியா இருந்துச்சு. இந்த நிமிஷம் நம்ம வாழ்க்கையில இதுக்காக தான் நம்ம காத்துட்டு இருந்தோம், இந்த நொடிக்காக தான் நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம், அற்புதமான ஒரு அனுபவம். சொன்னா புரியாது, நிச்சயமா நீங்க வந்து அதை உணர்ந்து பாருங்க. ஓம் நம சிவாய, ஓம் சக்தி. தேங்க்யூமா, ரொம்ப சந்தோஷம்பா. கண்டிப்பா வேண்டிக்கிறேன். கண்டிப்பா சரியாயிடும் சாமி.